இந்த பதிவில் நாம் எதை பார்க்க போகிறோம் என்றால், நம் கூடவே வரும் நிழல். நிழல் நம்ம கூடவே வரும். அதாவது நம்ம கூடவே வரும் ஒரு நிஜம்தான் நம்முடைய நிழல். அந்த மாதிரி நாம் கொண்ட ஒரு நட்பு என்பது, ஒருவரிடத்தில் நாம் கொண்ட நட்பு என்பது நம் நிழல் போல இருக்க வேண்டும். நம் நிழல் பொய் சொல்லுமா? நம்முடைய நிஜம்தானே நம்முடைய நிழல். ஆகவே அந்த நிழல் எப்படி நம்ம கூடவே வருதோ, எங்கே போனாலும் நம்ம கூடவே வருது. அது மாதிரி உண்மையாக இருக்கணுங்கிறதுக்காக இதை சொல்கிறோம். ஒரு நட்புங்கிறது நம்ம போகிற இடத்துக்கு எல்லாமே எந்த இடத்துக்கு போனாலும் நம்மளோடவே வந்துட்டுருக்குன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் அந்த நட்பு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பாயிண்ட்டு. அதாவது ஒரு நட்புங்கிறது எப்படி இருக்கணும்னா, ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணாடி இப்போ நம்ம முகத்தில் போய் முன்னாடி நின்னா பொய்யை காட்டுமா? கண்ணாடி காட்டாது, நம்மளோட உருவத்தை அப்படியே காட்டும். அதே மாதிரி பொய்யில்லாத நிழல் போன்ற நட்பாக இருக்க வேண்டும். நம் முகம் காட்டும் ஒரு கண்ணாடியாக ஒரு நட்பு இருக்க வேண்டும். திருவள்ளுவர் அதை தான் அழகாக சொல்லியிருக்கிறார். எப்படி சொல்லியிருக்கிறார் என்றால், இடுக்கண் உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. ஒருவன் உடுக்கை இழந்த உடனே அவனோட கை எப்படி ஓடிச் சென்று அவனுக்கு உதவி செய்கிறதோ, அதை போல நமக்கு துன்பம் ஏற்படும் பொழுது நமக்கு உதவி செய்பவர்தான் உண்மையான நண்பர். அதாவது உதவி என்பது எந்த விதத்திலையும் இருக்கலாம். பணமாக செய்யும் உதவிதான் உதவி என்று கிடையாது. அன்பான நாலு வார்த்தைகள், ஆறுதலான நாலு வார்த்தைகள், இது கூட உதவிதான். இது கூட ஒரு நல்ல நட்பிற்கு அடையாளம்தான். ஒருவர் மிகவும் மனம் துவண்டு இருக்கும் பொழுது அவனை காயப்படுத்தும்படி சொற்களை சொல்லாமல் உடனிருக்கும் நண்பர் என்பவர் அவரிடம் அன்பான சொற்களை பேசி ஆறுதலான சொற்களை பேச வேண்டும். அதுவே ஒரு உண்மையான நட்பாகும். அகம் நக திருவள்ளுவர் இதைத்தான் ஒரு குறளில் அழகாக சொல்லியிருக்கின்றார். எப்படி என்றால், முகம் நக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகம் நக நட்பதே நட்பு. அதாவது சும்மா பார்த்தோமா, பார்க்குறப்ப சிரித்தோமா அப்படிங்கிறது உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது. அதாவது அகம் நக நட்பதே உண்மையான நட்பு.
நம்ம ஃப்ரெண்டுன்னா அவனுக்கு நல்லா எப்போவுமே நமக்கு உதவி செய்வான், நமக்கு ஆபத்து சமயத்தில் உதவி செய்வான், நம்ம கூடவே இருப்பான், குழி தோண்ட மாட்டான் அப்படிங்கிற நம்பிக்கை முதல்ல நமக்கு வேணும். இப்போ இந்த காலத்தில் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எப்படி இருக்காங்கன்னா, பணம் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் சேர்றாங்க. இப்போ பசங்களை எடுத்துக்கிட்டால் ஒரு பணக்கார பையனாக இருந்தால் அவனை சுற்றி ஃப்ரெண்ட்ஸு. எதுக்காக? தண்ணி போடுறது, பார்ட்டின்னு சொல்லி போகிறது, அவங்ககிட்டருந்து பணத்தை பிடுங்கிறது, இதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஒன்றுமே இல்லாதவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? அப்படி அமைய மாட்டேங்கிறாங்க. அப்படி அமையணும். ஒன்றுமே இல்லாதவனுக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்கிறது ஒரு நல்ல நண்பனாக இருக்கணும். அதுவே அவனோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். லைஃப் எப்படியும் வாழலாம் அப்படிங்கிறது இல்லை, குவாலிட்டி ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இவர் சொல்லியிருக்கார் ஒரு அறிஞர், அது யாருங்கிறது டக்குனு இப்போ பேர் எனக்கு ஞாபகம் வரல. நீ யார் என்பதை நான் சொல்ல வேண்டுமென்றால் முதலில் உன் நண்பன் யார் என்று சொல். உன் நண்பன் யார் என்பதை வைத்து நீ யார், நீ எப்படி இருப்பாய் என்று நான் சொல்கின்றேன் அப்படி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம கூட யார் இருக்கா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யார் அப்படிங்கிறத வச்சே நம்மளோட இதை நிர்ணயிச்சிடுறாங்க. அதனால் இந்த காலத்தில் இருக்கிற பசங்களானாலும் சரி பொண்ணுங்களானாலும் சரி, அவங்க ஃப்ரெண்ட்ஸை வந்து செலக்ட் பண்ணுறப்பவோ நல்லவங்களாக பார்த்து செலக்ட் பண்ணுங்க. கூடா நட்பு வேணவே வேணாம். அதாவது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது, முதுகில் குத்துறது, நம்ம எதுக்கு சிரித்து சிரித்து பேசிட்டு பின்னாடி போய் நம்மளை பற்றி குறை சொல்கிறது. பின்னால் நல்ல ஃப்ரெண்டுன்னு நம்பிகிட்ருப்போம், ஆனால் நமக்கு எதிராக செய்கிறதெல்லாம் அவன் தான் செஞ்சுருப்பான். இந்த மாதிரி நிறைய கூட்டம் இப்போ இருக்குது. அதனால் பணத்தை நம்பி வர்ற ஃப்ரெண்ட்ஸை ஏற்றுக்காதீங்க. பணம் இருந்தாலும் பணம் இல்லாட்டாலும் நம்ம கஷ்டப்படும் போது நம்மளுக்கு உண்மையான நாலு வார்த்தை ஆறுதல் சொல்லி நமக்கு உதவி செய்கிற நல்ல ஃப்ரெண்ட்ஸை தேர்ந்தெடுத்துட்டு இந்த வாழ்க்கையை இனிமையாக வாழுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.